Hi friends, welcome to Yashikar. உண்மையிலேயே எதிர்பார்க்கலங்க இந்த மாதிரி ஒரு ப்ரமோவை. எஸ், நம்மளோட வெங்கடேஷ் பட் சார் ரொம்பவே வித்தியாசமான ஒரு லுக்கில் பயங்கரமாக இருக்காங்க. இவ்வளோ பேர் இருக்காங்களா அப்படிங்கிற அளவுக்கு நிறைய ஒரு பிரபலங்கள்லாம் இருக்காங்க. வெற்றி கூட்டணி அப்படின்னு சொல்லி ரீசெண்டாக ஒரு பிக்குமே ஷேர் ஆயிருந்துச்சு. சன் டிவியில் ரொம்பவே பரபரப்பாக லான்ச்சிங்காக காத்துக்கிட்டு இருக்கு. டாப் குக்கு டூப்பு குக்கு அப்படின்னு சொல்லி இங்கே 2 பேர் வந்து ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா, அங்கே 3 பேர் ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். லான்ச் பண்ணால் தான் தெரியும், பாப்போம் வெயிட் பண்ணி. கண்டிப்பாக ரியாலிட்டி ஷோ அப்படின்னும் போது சாட்டர்டே சண்டே அப்படி தான் லான்ச் பண்ணுவாங்க. அதே மாதிரி இன்னொன்று Cooku with Comali season 5 family ரீசெண்டாக ஒருத்தர் வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாரு. ஃபைனலாக குக் வித் கோமாளி சீசன் 5ல் வந்து வந்துட்டேன், ஃபேமிலிக்குள்ளே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி. யார் அவர் அப்படின்னா நம்மளோட திடியன். இவர் வந்து மீனாட்சி பொண்ணுங்க சீரியலில் வந்து ஹீரோவோட ஃப்ரெண்டு கேரக்டரில் காமெடி பண்ணிட்டு இருந்துட்டு இருப்பார். அதே மாதிரி அன்னபூரணி அப்படின்ற மூவிலையும் நடிச்சிருக்காரு. உங்க எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். இவர் வந்து அப்கமிங் குக் வித் கோமாளியில் ஒன் ஆஃப் the கோமாளியாக வரப்போறாரு. இவர் மட்டும் கிடையாது, இன்னொரு சர்ப்ரைஸான ஒரு பிரபலமும் வராங்க. இவங்களை நம்ம வந்து வில்லியா தானே பார்த்துருக்கோம், இப்போ என்ன காமெடிக்கு வரன்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் மைண்ட் வாய்ஸ் போயிருந்தது. எஸ், நம்மளோட ஃபரீனா பாரதி கண்ணம்மா சீரியலில் எல்லாரையும் ஒரு கலக்கு கலக்குன ஒரு நடிகை. இப்போ இந்த சீசன் குக் வித் கோமாளியில் இவங்களும் ஒரு கோமாளியாக வரப்போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் வந்திருக்கு. பாப்போம் வெயிட் பண்ணி எந்த எபிசோட்லேருந்து இவங்களோட என்ட்ரி வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களோட கருத்து என்ன இந்த 2 கோமாளிஸை பற்றி? இப்போ கோமாளிஸ் இவங்க அப்படின்னா ஆல்ரெடி இருக்கிற கோமாளிஸ் யாராவது விலகுறாங்களா, இல்லை புதுசாக யாராவது கண்டஸ்டன்ட் வந்து வரப்போகிறாங்களா அப்படின்றத பற்றி தெரியல. பாப்போம் வெயிட் பண்ணி. உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.